கேட்டிருக்கிறாங்க. அது யாருன்னு பார்க்கலாம். செக் பண்ணுங்க, வெரிஃபை பண்ணுங்க Prakash. Right, Doctor Radha, over to you.
ரொம்ப நன்றி பாலா. ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்றப்ப நான் தான் வந்தேன். இன்னைக்கு ஸ்பேஸ் ஃபுல்லாவே நான் இருக்கணும் அப்படின்னு தான் நான் முதல்ல இருந்தே உட்காந்துருந்தேன். சரி, நிறைய பேரு பேசணும், நிறைய பேர் எல்லாம் உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் லிசனர்ல போனது. நமக்கு இந்த ஸ்பேஸ் ஆரம்பிக்கிற மனநிலை, நேத்து இருந்த மனநிலை, இன்னைக்கு இருந்த மனநிலை எல்லாமே வந்து மனம் விட்டு பேசி ஒரு இலகுவான ஒரு மனநிலையில வந்து நம்ம இருக்கிறோம். உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி ஸ்பேஸ் ஆரம்பிக்கிறப்ப ஒரு கொடூர மனநிலையில இருந்தோம். இந்த ஆக்சுவலி யாரையும் நான் திட்டி பேசினதெல்லாம் கிடையாது எந்த ஒரு ஸ்பேஸ்லயுமே. பட் இன்னைக்கு திட்டணுங்கிற ஒரு வெறியில தான் இருந்தேன். ஜெகதீஷ் சொன்ன மாதிரி பாப்பாவை உள்ளார உட்கார வச்சு எங்க கைய கட்டி போட்டுட்டீங்களேடா அப்படின்னு பலவுன மாதிரி எல்லாரையும் வச்சுட்டு நம்ம திட்டலாமா வேணாமா, சரி கடைசியா யாரும் இல்லாதப்ப வந்து திட்டிக்குவோம், கடைசி ஸ்பீக்கரா வருவோம்னு சொல்லிட்டு தான் பாப்பாவை உள்ள ஏத்திட்டு கீழே போனது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து அருமை பெருமைகளை பேசிட்டே இருக்கோம். நம்மளை பத்தி தெரிஞ்சு எல்லாமே இவங்க பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு வந்து வம்புழுக்கிறாங்கல்ல. நீங்க தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னா அது திமுகவை எதிர்த்து மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும். ஏன் உங்களால எடப்பாடிக்கு எதுக்கு அரசியல் செஞ்சுதான் பாருங்களேன், நீங்க தான் பாருங்களேன். உங்களால வந்து அதிமுக, ஏன் நீங்க பிஜேபி ஆடுக்கு எதுக்கு அரசியல் செய்யுங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளோ தூரம் இது பண்றீங்க, நீங்க ஆட்டுக்கு எதுக்கு அரசியல் செய்யுங்களேன். நாங்க தான் இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி முழங்குறாங்கல்ல, அவங்க கிட்ட போய் அரசியல் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு இப்ப புதுசா தம்பியின் அழைப்புக்காக காத்திருக்கிறோம் சொல்லி தாவாய்க்காக்கு உட்கார்ந்துருக்கீங்கல்ல, அவங்ககிட்ட போய் அரசியல் பண்ணுங்க. இங்கனால நீங்க வந்து திமுக பக்கம் தான் வரணும், திமுக காரங்களதான் வம்புழுக்கணும், திமுக தான் இது பண்ணணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாடுனா திமுக தான், திமுகவை தாண்டி நீங்க வேற எந்த கட்சியுமே கிடையாது. நீங்க எத்தனை செங்கலை உருவுனாலும், நீங்க எத்தனை தான் இது பண்ணாலும் புதுசு புதுசா ஒரு ஃபயர்வல் வந்து உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். உங்களால எதையுமே தொட முடியாது. அதுதான் காசு வாங்கிட்டு பேசுறவங்களுக்கும் காசு வாங்காம தூங்காம கொள்ளாம முழிச்சிருந்து வேலை வெட்டியை விட்டுட்டு வந்து பேசுறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க திருச்சி சூர்யா பேட்டியை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும், 4 பாகமா நக்கீரன்ல போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1 மணி நேரம் 1 மணி நேரம் கிளி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காப்புல. நாங்க கனிம வளங்களை காப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஏன் வந்து முஷ்டியை தூக்குறாரு தெரியுமா? அவருக்கு இன்னும் இந்த மாசம் பேமெண்ட் போடலன்னு அர்த்தம் அப்படிங்கிறாப்புல. ஏன் அங்க போய் பேசுங்க. எங்க அண்ணனை பத்தி எப்படி பேசுவோம், உங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, அங்க போய் பேசுங்க. அதாவது எவன்லாம் உங்களை கழுவி ஊத்துறானா அங்க போய் பேச மாட்டீங்க. புள்ள பூச்சி அடிக்கிற மாதிரி தலைவர் ஸ்டாலின் வந்து நாகரிக அரசியல் பண்றாருன்னு தெரிஞ்சுட்டு நீங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுவீங்க. உங்களுக்கு இங்க எதிர்த்து பேச ஆளே கிடையாது, எப்படி இருந்தாலும் தலைவர் வந்து இது பண்ணிடுறாரு. இதே மாதிரிதான் ஒரு காலகட்டத்துல உட்கார்ந்து இந்த ஊடக விபச்சாரிகளை வந்து நம்ம வந்து அடிச்சிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல திருப்பி அவங்களே வந்து தலைவர்கிட்ட போய் மன்னிப்பு கடிதம் கொடுத்து, ஐயா இந்த இணைய திமுக கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கய்யா, எங்களால ரொம்ப முடியலையா, சென்னை வெள்ளத்தப்ப அவங்க போட்ட ஃபேக் நியூஸ்க்கு அடி அடின்னு அடிச்சு அவங்க அழுது, அதுக்கப்புறம் இதுக்கு மேல கொஞ்சம் அமைதியா இருங்கடா வேணாயான்னு சொல்லி அன்னைக்கு ஆஃப் பண்ணாங்க. அன்னைக்கு ஆஃப் பண்ணாம விட்டுருந்தாங்கன்னா ஊடக பச்சாரிக்கு அப்புறம் யூடியூபர் கிட்ட தான் வந்து நின்று இருப்போம். இந்த யூடியூப்னு ஒரு சேனல் வச்சு வீடியோன்னு ஒரு சேனல் வச்சு வாய் இருக்குங்கிறதுக்காண்டி எது வேணாலும் நீங்க பேசுவீங்களா? என்ன வேணாலும் பேசுவீங்களா? எல்லாமே வந்து ஒரு வீடியோ ஆதாரம் அப்படின்னு தெரிஞ்சுன்னு தானே பேசுறீங்க. ஏன்னா திருச்சி சூர்யா சொல்றப்பல எவ்வளவுக்கு எவ்வளவு சவுண்ட் அதிகமா கொடுக்காங்களோ அந்த அளவுக்கு கோடிகள்ல வந்து உங்களுக்கு பேமெண்ட் வரும்னு. துட்டு வாங்குற பேசுறவங்களுக்குலாம் எதுக்கு இந்த வீராப்பு? இங்க நீங்க எவ்வளவு வேணா நீங்க துட்டு வாங்கிட்டு பேசுங்க, மக்கள் கிட்ட எவ்வளவு வேணா துட்டு வாங்கிட்டு போய் செய்திகளை பரப்புங்க. தமிழ்நாடு மக்கள் எல்லாமே கல்வியில சிறந்தவங்க, அறிவில சிறந்தவங்க. அவனுக்கு வந்து எவன் வந்து உண்மை பேசுறான், எவன் வந்து பொய் பேசுறான் அப்படின்னு சொல்லி அந்த மொச பிடிக்கிற நாய மூஞ்ச பார்த்தாவே தெரியுமா? அந்த மாதிரி நீங்க என்ன நோக்கத்துல பேசுறேன்னு சாதாரண ஒருத்தர் வந்து ஈஸியா சொல்லிட்டு போறான். அவன் கிடக்கான் கொலக்கருவாடுன்னு எங்க ஊர்ல திட்டுவாங்க. அதே மாதிரிதான் நீங்க என்னதான் கத்துனாலும் குளத்துல காயிற கருவாடு மாதிரி காஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். புரியுதுங்களா? உங்களால எங்கேயும் மேல ஏறி ஒரு உங்களுக்கு அந்த தண்ணியை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்க செத்து போயிருவீங்க. உங்களால அந்த வீடியோ போட முடியும், கத்த முடியும், திட்ட முடியும், வைய முடியும். ஏன்னா நீங்க ரோட்ல வந்து பேசுங்க, நீங்க வீடியோல பேச வேணாம். நீங்க வந்து உங்க இடத்த விட்டுட்டு ஒரு பொது மேடையில வந்து நீங்க பேசுங்க. பேசிட்டு அந்த ஏரியால என்ன நடக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க. என்னதான் நீங்க பேசினாலும் உடனே வந்து எங்க நாங்க வந்து சதிகளை உள்ளதுலயே வந்து சதி பண்றது எல்லாமே நீங்க தான். எல்லா வந்துட்டையும் போய் காசு வாங்க வேண்டியது, எல்லா கட்சிக்காரன்ட்டையும் காசு வாங்க வேண்டியது, எல்லா கம்பெனிக்காரன்ட்டையும் காசு வாங்க வேண்டியது, வீடியோ போட்டா காசு வாங்க வேண்டியது, புரோக்கருங்க கிட்ட காசு வாங்க வேண்டியது, தும்பு கிட்ட காசு வாங்க வேண்டியது, இருக்கிற எல்லாவனும் ஒரு நெக்ஸஸ்குள்ள கொண்டு வர்றது. ஆக்சுவலி ஆடு வந்து தெளிவா அந்த வேலையை வந்து பாத்துருக்காப்புல. முதல்ல அவனுக்கு வந்து என்ன பேசிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து ஊடகத்துல வந்து பேசுற எல்லா ஆங்கரையும் ட்ரீட் கொடுக்குறேன்னு கூப்பிட்டு மதன் வந்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி அத்தனை பேர்த்தையும் வெளியே கொண்டு வந்தான். ஆட்டை கம்ப்ளீட்டா கால் பண்ணாங்க. சரி நம்ம ஜோம்பிங்க கொஞ்ச நேரம் கத்திட்டு இருக்கோம்னாங்க. இப்போ உங்க ஜோம்பி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவன் வந்து பலி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க துட்டு மட்டும் கொடுக்கல, அவங்களுக்கு பதிலா உங்களையும் தான் சேர்ந்து பலி கொடுக்குறான். இப்ப என்ன பண்ணுவோம், நாங்க உங்களையும் திட்டி திட்டு உட்கார வச்சிருவோம். அப்புறம் ஃப்ரெஷ் பீஸா வந்து தவெக வந்து இறங்கும். இனிமே நமக்கு தவெக தாண்டா. ஏன்னா எவன் வந்தாலும் கலைஞரா தான் திட்டுவாப்புல, எவன் வந்தாலும் திமுக தான் திட்டுவாப்புல. நீங்க திட்ட திட்ட திட்டதான் வந்து நாங்க வந்து இன்னும் வந்து உங்களுக்கான எதிர்ப்பை வந்து நீங்க வந்து ஒருங்கிணைங்க. உண்மையிலே வந்து நான் வந்து போன வாரம் கூட எல்லாத்தையும் வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். இந்த எலெக்ஷன் சமயத்துல உள்ளுக்குள்ள நமக்குள்ள அந்த இணைய திமுகவுக்குள்ளேயே பல அணிகளா பிரிஞ்சு கிடக்கும், செதறி கிடக்கும். ஒரு ஒன்னா ஒரு ஒருங்கிணைப்பு செய்யலையே, செய்ய முடியலையே, அண்ணன் டிஆர்பி என்ன ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க சமயத்துல அசால்ட்டா ஒரு வீடியோல நீங்க சிக்கி சும்மா அந்த சங்கம் வந்து ஊதி அத்தனை பேர்த்தையும் ஒண்ணா இணைச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு 2 நாளா நிஜமாவே டைம்லைன் பக்கம் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இந்த டைம்லைன் வந்து இப்ப இதே மாதிரி எப்படி இருந்துச்சுன்னா, சென்னை வெள்ளத்தப்ப ஊடக பச்சாரிகளை திட்டுறப்ப இதே டைம்லைன் தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வந்து எங்களை நீங்க வந்து தடுத்தா தடை என்று சொன்னால் நாங்க அதை மீறுவோம்னு சொல்லி பகத் பாசிலோட டெம்ப்ளேட் போட்டு டைம்லைன்ல வந்து ஒரு பயங்கரமா இறங்குனது. அதுக்கப்புறம் இறங்குன சம்பவம்னா வந்து இது மட்டும்தான். சோ எங்களை ஒருங்கிணைச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதோட வந்து உங்களோட அரசியல் வாழ்க்கையை நீங்க முடிச்சுக்கிறீங்க. நாங்க ஃப்ரெஷ் பீஸ்க்காக வெயிட் பண்றோம், போயிட்டு வாங்க. நீங்க என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் நாங்க கடைசி வரைக்கும், ஏன்னா நாங்க இது வரைக்கும் பண்ணின வேலைக்கு ஒரு பைசா எந்த ஒரு அமைப்பாச்சு கட்சிகிட்ட இருந்தோம், அண்ணங்கிட்ட இருந்தோம், யார்கிட்ட இருந்தும் துட்டுவாங்கள, நாங்க எங்களோட சொந்த காசு, சொந்த உழைப்பு, சொந்த நேரத்தை கொடுத்து கலைஞருக்காண்டி உழைக்கிறோம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாலா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி நன்றி நன்றி. போற வாக்குல பாலா அண்ணன்ட்டு போறாங்க பாருங்க, என்னென்னலாம் நடக்குது.
<laughs>
ரைட், ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். ஆக்சுவலா உண்மை, நீங்க சொன்ன வார்த்தைகள் வந்து 100% உண்மை. என்னன்னா, கழகத்துல வந்து நமக்குள்ள வந்து 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கும், 1000 கருத்து முரண்கள் இருக்கும். அதுக்குள்ள வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருப்போம், பொறாமை இருக்கும், சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், எல்லாமே இருக்கும். தலைவர் கலைஞர்னா டொங்குன்னு எல்லாம் ஒன்னா வந்து சேர்ந்துக்கும். அது ஒரு மேக்னெட் மாதிரி. இன்னைக்குமே வந்து நம்ம ஸ்பேஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்து நம்ம கழக உடன்பிறப்புகள் தான், ஆனா டிபிஎஸ் ஸ்பேஸ்க்கு வரமாட்டாங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. டைம் அந்த லைன் அப் இல்லைன்னா அவங்க ஃப்ரீயா இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து பேசியிருப்பாங்க. ஏன்னா இது வந்து தலைவர் கலைஞர். தலைவர் கலைஞர்னா நானும் இன்னைக்கு பகல்ல தேடி தேடி ஓடி போனேன் ஸ்பேஸுக்கெல்லாம். எப்பெல்லாம் எனக்கு சரியான வேலை, அந்த ஒரு செகண்ட் கிடைச்சாலும் போய் ஏதாவது சொல்றாங்களான்னு கேட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனேன். ஏன்னா அந்த கோவத்தை வெளிக்காட்டுறதுக்கு ஏதாவது ஒரு இடம் வேணுமே அப்படின்னு போயிட்டு இருந்தேன். ஸோ அதே தான் அன்னைக்கு தலைவர் கலைஞர் அப்படின்னா ஒட்டு மொத்தமா ஒண்ணு கூடிடுவாங்க. அதை வந்து நீங்க தாண்டா அடிக்கடி செய்ய வைக்கிறீங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது நீங்க திமுகவுக்கு எதிராக நீங்க ஆக்ரோஷமா செயல்படணும்னு நினைச்சா நீங்க வந்து திமுகவை பத்தியோ தலைவர் கலைஞரை பத்தியோ பேசாம இருக்கிறதா உங்களுக்கு நல்லது அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறீங்க. உண்மையும் கூட அது ரொம்ப உணர்வுபூர்வமான வார்த்தைகள். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலா அந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப ஒரு கோபத்தின் உச்சக்கட்டத்தான் அன்னைக்கு வந்து இருந்தோம். அதனாலதான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், கெட்ட வார்த்தைகள் வரலாம், என்ன மொழிகள்ல வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் சபை நாகரிகம் கருதி நம்மளுடைய நண்பர்கள் வந்து ரொம்ப அழகா.